அன்பர்களே வணக்கம். இது பழைய பாடல்கள் பாடி கலக்கி வரும் divinesh குறித்த இன்னொரு பதிவு.
பணிவானடா கர்ணா மன்னித்து.
போன வாரம் divinesh நெஞ்சிலோர் ஆலயம் என்ற படத்தில் இடம் பிடித்த நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் என்ற சிறந்த பழைய பாடலை பாடினான்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை.
கண்ணதாசன் எழுதி விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்து பி.பி. ஸ்ரீனிவாஸ் பாடிய இந்த அழகிய பாடலை உருகி பாடினான் divinesh.
ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம்.
நெஞ்சிலோர் ஆலயம் திரைப்பட பாடலை தொடர்ந்து பாடிக்கொண்டே வந்த divinesh ஒரு இடத்தில் சிறிது தடுமாறினான்.
பாதையெல்லாம் மாறி வரும்.
பாடலை நிறுத்த இருந்த திவினேஷை தொடர்ந்து பாட நடுவர்கள் சொன்னார்கள். இடையிசையின் போது தண்ணீர் கொடுக்க நடுவர்கள் சொன்னபோது அதனை divinesh மறுத்து தொடர்ந்து சிறப்பாக பாடினான்.
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்?
இந்த நிகழ்ச்சியில் கண்ணதாசன், விஸ்வநாதன் மற்றும் டி.எம். சௌந்தரராஜனின் வாரிசுகள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு திவினேஷை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும்.
அந்த இசைவேந்தர்கள் மூவரின் மடியில் divinesh இருப்பது போன்ற ஓவியம் ஒன்று அவனுக்கு நினைவு பரிசாக அளிக்கப்பட்டது.
கலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனே வா.
divinesh தாத்தாவை இப்போதெல்லாம் காண்பிப்பதில்லை என்று சொன்னவர்களுக்காக அவர் மேடை ஏற்றப்பட்டார். தாத்தா என்றொருவர் இல்லாத இன்னொரு பாட்டுச் சிறுவன் அவருக்கு கைக்கடிகாரம் ஒன்றை பரிசளித்து நெகிழ்ந்தான்.
தாத்தாக்காக ஏங்கக்கூடிய பல குழந்தைகளுடைய மனசுல இன்னைக்கு இவரு நிறைய குழந்தைங்களுக்கு தாத்தாவாகவே இருக்கார்.
ஒரு திறமையான ஏழைச் சிறுவனின் சிறிய தடுமாற்றமும் அதனால் அவனுக்கு ஏற்பட்ட மனச்சோர்வும் இசையன்பர்கள் அனைவரின் நெஞ்சத்தையும் நெகிழ்த்தியது.
எங்கேயுமே ஸ்டேஜ் ஏறி பாடினதில்ல. எனக்கு சங்கீதம்னா என்னன்னே தெரியாது. சுருதி கூட எனக்கு என்னன்னு தெரியாது.
இந்த வாரம் ஜீ தமிழ் நடத்தும் இந்த போட்டியின் நாட்டுப்புறச் சுற்றில் divinesh பாலசுப்ரமணியம் பாடிய ரோஜா புரவிக்காரி படப்பாடலை பாடினான்.
கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை, அத சத்தியமா.
இந்த அழகிய நாட்டுப்புற பாடலை போன வாரம் விட்டதையும் சேர்த்து வட்டியும் முதலுமாக divinesh பாடி அசத்தினான்.
பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க.
மனச இளகுற அளவுக்கு நீ பாடின.
திவினேஷுக்கு இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்துக்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.